ஒரு கதாபாத்திரத்தை பண்ணும்பொழுது அதோடைய அளவீடுகள் வந்து நிறையா இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி 3-4 டைப்பாக அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணலாம். நீங்கள் சொன்னீங்க ஒரு தகப்பனா, அது நல்ல விஷயம் தானே. அது அவனுடைய மனநிலைன்னு இருக்குல்ல, அவனுடைய படிப்பு இருக்குது, அவனுடைய மனநிலை இருக்குது, அவன் எப்படி பிஹேவியர் இருக்கும் அவனுக்கு, இது எப்படி அவன் வந்து ரியாக்ட் பண்ண முடியும் இந்த விஷயத்த. ரொம்ப ஒரு கொடுமையான விஷயம் அது. அதனால் ஜீரணிக்க முடியல. உயிராக நினச்சிட்டு இருக்கான் ஒரு பொருளை, அந்த பொருள் இன்னொரு இடத்துல போய் உட்காந்துருக்கு. அப்போ அவனால் எப்படி தாங்க முடியாதுல்ல, குற்றவாளி மாதிரி உட்காந்துருக்கான் வந்து அவன். அப்போ எப்படி இருக்கும் ஒரு தகப்பனுடைய மனநிலை? ஸோ அதை தான் நீங்கள் பண்ணீங்க. பட் அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி ரொம்ப நல்லா இருந்தது. அது இந்த மாதிரிலாம் பண்ணலாம், இந்த மாதிரி. அதான் ஒரு ஆக்டருக்கான விஷயம் வந்து மல்டிபிள் விஷயத்தை வந்து உள்ளே வச்சுக்கணும் எப்போவுமே. இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி, அது ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு நீங்கள் ப்ராக்டிஸில் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த நாலேஜ் வருது. இல்லாட்டி ஒரு ஃப்ளாட்டாக வராது உங்களுக்கு. ஏற்கனவே நீங்கள் இப்போ ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, பயிற்சி இருக்கிறதுனால உங்களுக்கு வருது அந்த நாலேஜ். அது இன்னும் நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா வேறு வேறு விஷயம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் அழகுபடுத்த ஆரம்பிச்சிருவீங்க ஒரு காட்சியை. ஒரு நடிகன் வந்து அந்த காட்சியை இன்னும் விறுவிறுப்பாக்க முடியும், அழகுபடுத்த முடியும், அதை வந்து ரொம்ப எமோஷனலாகி கொண்டு போக முடியும் அந்த காட்சியை. அந்த காட்சியோட அமைப்பை பொறுத்தது. நடிகன் வந்து விளையாடலாம், நின்று விளையாடலாம். அந்த காட்சியை உள்வாங்கிறதுல வந்து கரெக்டாக உள் வாங்கிட்டானா அவன் விளையாடலாம். அவன் எந்த லிமிட்டேஷனை கடந்துடலாம் ஒரு ஆக்டர். நடிப்பு வந்து லிமிட்டேஷனுக்குள்ளே இருக்கும், அன்லிமிட்டேஷனுக்குள்ளே அது கடக்க ஆரம்பிச்சிருக்கும். நடிப்பு இயல்பானதாக இருந்தால் கூட அது நடிப்பு தானே. சில இடத்துல ஓவராக.